பொன்னி சாமி கும்பிட்டுட்டே இருக்காங்க. அப்போ கரெக்டாக உஷாவோட அம்மா வராங்க. வந்த உடனே பார்க்குறாங்க, என்ன இவ சாமி கும்பிட்டுட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இது என்ன சாமி அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இது வந்து குழந்தை பிறக்கும் இந்த சாமியை கும்பிட்டா அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி சரி. ஆமாம், உனக்கு சக்தியை கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க, ஆனால் சக்திக்கு உன்னை பிடிக்கல, நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழவே ஆரம்பிக்கல, அதுக்குள்ளே உனக்கு குழந்தை வேணுமா? ஓஹோ, அப்போதான் உன்னை இந்த வீட்டிலேருந்து அனுப்ப மாட்டாங்க, அதனால தான் குழந்தை வேணும்னு சொல்லிட்டு சாமி கும்பிடுறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நல்ல வேளை என் பொண்ணு ஃபஸ்ட்டு உண்டாயிட்டா, ஏன்னா என் பொண்ணு தான் ஃபஸ்ட்டு இந்த வீட்டோட மருமக, நீ ரெண்டாவது தானே வந்த அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இல்லை இல்லை நீ எதுவுமே பேசாத சரியா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து உஷாவோட அம்மா போகிறாங்க. பயங்கரமாக பொன்னி ஃபீல் பண்ணுறாங்க. ஹாலில் உஷாவோட அம்மா அப்பா எல்லாருமே சேர்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ சொல்கிறாரு, என்ன உங்கள் பொண்ணெல்லாம் மாசமாக இருக்குது, ஒரு ட்ரீட் கிடையாதா அப்படின்னு சொல்லிட்டு மூர்த்தி சொல்லிட்டு இருக்காரு. ஓ அதானே, அது என்ன பெரிய விஷயம், ஒரு பெரிய ஹோட்டலுக்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் சொல்கிறாரு. சரி நான் இப்பயே வந்து டேபிள்லாம் புக் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உஷாவோட அப்பா சொல்கிறாரு. பார்த்தீங்களா மாமா சூப்பராக எல்லாமே பண்ணிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் சொல்லிட்டு இருக்காரு. அப்போ ஜாலி தான், எல்லாருமே சேர்ந்து ஹோட்டலுக்கு போய் நல்லா சாப்பாடு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு உஷா ரொம்ப சந்தோஷமாக சொல்லிட்டு இருக்காங்க. சரி எதுக்காக எல்லாரும் ஹோட்டல் போகணும், வீட்டுக்கு வந்திருக்கீங்க, சூப்பராக சமைப்பாங்க பொன்னி, ஒரு வார்த்தை சொன்னால் போதும் நம்ம வீட்லேயே சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசேகர் சொல்கிறாரு. எல்லாருமே பார்க்குறாங்க. சரி வீட்லேயே சமைக்க சொல்லிடலாம் சமந்தி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. பொன்னி நீ போயிட்டு என்னென்ன பிடிக்குமோ உஷாக்கு அது எல்லாமே சமமா அப்படின்னு சொல்கிறாரு சண்முகம். உடனே உஷா சொல்கிறாங்க, அப்படியா எனக்கு பிடிச்ச எல்லாமே சமைக்க போறீங்களா, அப்போ நான் சொல்கிற மாதிரி நீங்கள் சமைச்சு கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு நோட்டு ஒரு பென்னு எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்கு நோட்டு பெண்ணெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு சண்முகம். நான் சொல்கிறேன்ல கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே எழுதுறாங்க. இந்த சாப்பாடெல்லாம் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட்டு போட்டு கொடுக்குறாங்க. என்ன இவ்வளவா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாரு. ஆமாம் பொன்னி இதெல்லாம் எனக்கு பண்ணி கொடு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நான் பண்ணிடுறேன் கொஞ்ச நேரத்தில் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு பொண்ணு எல்லாமே தேவையான எல்லாமே சூப்பராக அழகாக பண்ணுறாங்க. பண்ணி முடிச்சிட்டோன்னே நல்லா டைனிங் டேபிளில் வச்சுட்டு வா உஷா வா, நீ ஃபஸ்ட்டு வந்து உட்காந்து சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசேகர் ஜெயா ரெண்டு பேருமே சேர்ந்து உட்கார வைக்கிறாங்க. ஐயோ எனக்கு வேண்டாம், நீங்கள் எல்லாரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் வேண்டாம், நீ தான் ஃபஸ்ட்டு சாப்பிட்ணும், உனக்காக தான் எல்லாமே பண்ணியிருக்கோம், உட்காருமா நாங்களாம் அப்புறம் சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உஷா உட்கார வைக்கிறாங்க. சாப்பாடெல்லாம் போடுறாங்க. உங்கெல்லாம் பார்த்துட்டு சாப்பிட்றதுக்கு எனக்கு ஒரு மாதிரி வெக்கமாக இருக்குது அப்படின்னு உஷா சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடெல்லாம் வைக்கிறாங்க. நல்லா சாப்பிட்றாங்க. என்ன டேஸ்ட்டு என்ன டேஸ்ட்டு அப்பா சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உஷா சாப்பிட்டு எழுந்துக்கிறாங்க. அடுத்தது எல்லாருமே மற்ற எல்லாருமே உட்காந்து சாப்பிட்றாங்க. உண்மையிலேயே சொல்கிறேம்மா சாப்பாடெல்லாம் சூப்பராக இருக்குது, இந்த மாதிரி நான் எங்கேயுமே சாப்பிட்டதில்லை அப்படின்னு சொல்லிட்டு உஷாவோட அப்பா சொல்கிறாரு. எல்லாருமே பார்க்குறாங்க, எல்லாமா நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சாப்பிட்டு முடிக்கிறாங்க. சாப்பிட்டு முடிச்சிட்டோன்னே சூப்பு கொடுக்குறாங்க. அதை எல்லாமே குடிக்கிறாங்க. அப்பா என்ன டேஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு உஷா நல்லா சந்தோஷமாக குடிக்கிறாங்க.
சரி நான் போயிட்டு வெத்தலை பாக்கெல்லாம் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு பொண்ணு எடுத்துகிட்டு வந்து வைக்கிறாங்க. எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சிட்டோடனே வெத்தலை பாக்கு போடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வெத்தலை பாக்கில் ஒரு ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசேகர் சொல்கிறாரு. என்னது அது அப்படி சொல்லுங்கள் சம்மந்தி அப்படின்னு சொல்லிட்டு உஷாவோட அம்மா அப்பா ரெண்டு பேருமே கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லை, நல்லா சாப்பிட்டு முடிக்கிறோம், ரொம்ப சந்தோஷமாக சாப்பிட்டு முடிச்சுட்டு இந்த வெத்தலை பாக்க போட்டோம்னா உடனே நமக்கு சீரணம் ஆகிடும் அப்படின்னு சொல்கிறாரு. ஓ அப்படியா, சரி சரி போடுங்க போடுங்க எல்லாரும் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து வெத்தலை பாக்கெல்லாம் போடுறாங்க. பயங்கரமாக ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. ரொம்ப நல்லா சமைச்சிருக்க பொன்னி நீ அப்படின்னு சொல்லிட்டு உஷாவும் சொல்கிறாங்க. அதை அதை கேட்டோடனே பொன்னி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆமாம் ஆமாம் எல்லாமே சூப்பராக இருந்தது, டேஸ்ட்டாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்க எல்லாருமே சொல்கிறாங்க. ஜெயா அப்படியே பார்க்குறாங்க.